Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோ வந்து PGTRB exam and TET எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் டெட்டு படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 and paper 2, so ரெண்டு பேர்த்துக்குமே இந்த டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாம் டெட் எக்ஸாம் வந்து படிக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்லேருந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்ம channel line by line question 6th 12th standard வரையும் Tamil new book old book வந்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுக்குரிய லெசன்ஸும் வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ வந்து நம்ம எல்லாமே சேனலில் இருக்கும். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ நீங்கள் வந்து தேடி சர்ச் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம ரிவிஷன் டைம்ன்றனால டெஸ்ட் வீடியோஸ் வந்து நிறையா கொடுத்துட்ருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 15வது டெஸ்ட்டு. இதுவரை 14 டெஸ்ட் வந்து நம்ம முடிச்சாச்சு. ஸோ முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் யார்? திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ வ.உ. சிதம்பரனார். ரெண்டாவது கொஸ்டின், பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் என் நண்பன் ஏரோப்ளேனில் வந்து பயணம் செய்தான் அப்படின்றது ஏரோப்ளேன்ன்றது பிறமொழி. அதே மாதிரி சியில் முக்கியஸ்தர் அப்படின்றது வந்து பிறமொழி. என் நண்பன் ரயிலில் பயணம் செய்தான், ரயில் அப்படின்றதும் வந்து பிறமொழி, தொடர் வண்டி வரும், ஓகேங்களா? ஸோ சரியான தமிழ் வார்த்தையோடு பிறமொழி சொற்கள் கலவாமல் வர வந்திருக்க ஒரே ஆப்ஷன் வந்து பி தான். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான் அப்படின்றது. வானூர்தினா ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்தது தேர்டு கொஸ்டின், எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து ஏ, அதிக தொலைவில் இருந்து வந்திருக்கிறேன். நாலாவது கொஸ்டின், நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து சி பெருஞ்சித்திரனார். அஞ்சாவது கொஸ்டின், திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. அதாவது உவமை கேட்டிருக்காங்க. திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. குடத்துள் இட்ட விளக்கு போலவா, உள்ளங்கை நெல்லிக்கனி போலவா, பசுமரத்தாணி போலவா, கண்ணிமை காப்பது போலவா? ஸோ இது எது வந்து சரியான உவமை?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அதாவது உள்ளங்கையில் வந்து நெல்லிக்கனி வச்சா அது எல்லாத்துக்குமே நல்ல வெட்ட வெளிச்சமாக வந்து தெரியும், மறைவு எதுவுமே இருக்காது. அது மாதிரி திருக்குறள்ன்றது எல்லாத்துக்குமே அதனுடைய புகழ் தெரிகிற மாதிரி வெட்ட வெளியில் இருக்குது அப்படின்றதான் வந்து அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆறாவது கொஸ்டின், கரும்பின் அடி எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றது? கரும்பு தாவரம் அதனுடைய அடிப்பகுதி எந்த பெயரால் வந்து அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் வந்து ஏ, களி, சிறப்புலி களி. ஏழாவது கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள எழுத்தை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆடை டேஸ் அணிந்தேன், தோசை டேஸ் மாவு, பள்ளி டேஸ் சென்றேன், கண்ணன் டேஸ் சென்றேன். இதில் எந்த இடத்துல இந்த ஐ அப்படின்ற எழுத்து வந்து வரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, ஆடையை அணிந்தேன் அப்படின்றத வந்து சரியான சொற்றொடராக வரும். மீதி எதுலேயுமே இந்த ஐ வந்து வராது. தோசையை வராது, தோசையை மாவுன்னு வராது, பள்ளியை சென்றேன் வராது. ஸோ மீதி மூணுமே வந்து தவறு. சரியான விடை ஆடையை அணிந்தேன் என்பது. எட்டாவது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer D, Caldwell. ஒன்பதாவது கொஸ்டின், அசையி கெளியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அசையி கெளியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் டி, சொல்லிசை அளபடை. அதாவது மூணாவது ஈ வந்தது அப்படின்னா ஸோ அது வந்து சொல்லிசை அளபடை. அதாவது அதுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சை ஈ சவுண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனுடைய சேர்ந்து ஈயும் வந்து அளப்பெடுத்திருக்கும். அந்த மாதிரி வர்றது வந்து சொல்லிசை அளபடை. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வந்து நம்ம நிறைய நம்ம சேனல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே இருக்குது, சர்ச் பண்ணி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனமாகவும் அந்த மாதிரி ஷார்ட்கட் மெத்தடு இலக்கணத்தில் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்றதும் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின், தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் ஏ, ரா இளங்குமரனார். 11வது கொஸ்டின், சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்?
Answer A Tamil Azhaganar. 12வது கொஸ்டின், தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் டி ராபி சேதுபிள்ளை. 13வது கொஸ்டின், செயலில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது எந்த அளபெடையில்? செயலில் ஒரு பெயர்ச்சொல்லானது எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது எந்த அளபெடை? ஆன்சர் சி சொல்லிசை அளபெடை. 14வது கொஸ்டின், தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலினை எழுதியவர் யார்? தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் பி மா நன்னன். 15வது கொஸ்டின், இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்காலின் நீள் சரடு என்ற கவிதையை இயற்றியவர் யார்? இது ஒரு கவிதை, புக்கில் இருக்க லைன்ஸ் வந்து அப்படியே இருக்குது. ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி அம்சப்பிரியா. 16வது கொஸ்டின், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரியை கூறியவர் யார்? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரியை கூறியவர் யார்? Answer D Avvaiyar. 17வது கொஸ்டின், முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யார்? முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யார்? Answer D Athiveerarama Pandian. 18, கி ராஜநாராயணன் அவர்களின் சொந்த ஊர் எது? கி ராஜநாராயணன் அவர்களின் சொந்த ஊர் எது? ஆன்சர் சி இடைசெவல் பகுதி. 19வது கொஸ்டின், நண்பா எழுது என்பது என்ன வகை தொடர்? நண்பா எழுது என்பது என்ன வகை தொடர்? ஆன்சர் ஏ விழித்தொடர். 20வது கொஸ்டின், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி உமையணி. குறளுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது எவ்வளோதான் செல்வம் இருக்குது ஒருத்தர்கிட்ட அப்படின்னா அவனுக்கு கெட்ட எண்ணங்கள் இருந்ததுன்னா அவன்கிட்ட இருக்க செல்வம் வந்து எதற்கு சமம் அப்படின்னா ஊரின் நடுவே விஷம், அந்த அந்த என்னது விஷம் நச்சு பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது மரம் நிறைய பழுத்திருந்தாலும் அதனால யாருக்குமே எந்த பிரயோஜனமே இல்லை. அதே மாதிரி தான் கெட்ட குணங்கள் தீய குணங்கள் உள்ள ஒருத்தன்ட்ட செல்வம் இருந்துச்சுனாலும் அது எந்த பயனும் இல்லை. அதனால இங்கே மன்னனோடு, அதாவது மன்னன் கிடையாது, செல்வந்தரோடு இந்த நச்சு மரத்தை ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தீமை எண்ணம் கொண்ட செல்வந்தரோடு நச்சு மரத்தை ஒப்பிட்டு உமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த குறளில் வந்து உமை அணி வந்து வந்துள்ளது. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்தோம். 10th ஸ்டாண்டர்டில் 20 கொஸ்டின். ஸோ 10th வந்து கம்பல்சரி. டெட்டு நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் டிஆர்பி படிக்கிறதா இருந்தாலுமே வந்து 10th வந்து நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஸோ 10th வந்து உங்களுக்கு புக்கில் இயல் வைஸாக நீங்கள் படிக்கிறீங்கன்னா நம்ம வீடியோவில் வர டெஸ்ட் வந்து தொடர்ந்து வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ வந்து நீங்கள் டெய்லி 20 20 கொஸ்டின் வந்து நீங்கள் எழுதுனாலே இதுவரையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின், 300 கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கீங்க, படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நான் எப்பயுமே சொல்கிறது தான், 20 கொஸ்டின் நம்ம கொடுக்குறோம்னா 20 கொஸ்டினுமே கரெக்ட் ஆன்சர் வர மாதிரி டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கம்மியான கொஸ்டின் தான் வந்து ஆன்சர் தெரியுது, மீதிக்கு ஆன்சர் தெரில அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சுட்டு இன்னொருத்தோட வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். உங்கள் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன். 20 கொஸ்டின் தான், 20 கொஸ்டின் டெய்லி தரவு பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து மார்க் வந்து எடுக்க முடியும் 10th. ஓகேங்களா? ஸோ மற்ற டெட்டுக்கு படிக்கிறீங்கனாலும் தமிழ் ஃபுல்லாக நல்லா தரவு பண்ணுற மாதிரியாகவும் நீங்கள் படிச்சுக்கணும். அதனால் டெஸ்ட் வந்து கம்பல்சரி ஃபுல் மார்க் எடுக்கிற மாதிரி டெஸ்ட் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 15வது பார்ட்டில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் டிஆர்பி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.